Mahavatar Babaji ஒருவரை ஆன்மீக பாதைக்கு அழைக்கும் ரகசிய அறிகுறிகள். வணக்கம் மக்களே. பலருக்கு ஒரு சந்தேகம், எப்படி தெரியும் பாபாஜி என்னை ஆன்மீக பாதைக்கு அழைக்கிறாரா என்று. இதோ பாபாஜி தரும் சில ரகசிய அறிகுறிகள். இது மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வாழ்க்கை மாற்றியிருக்கிறது. ஒன்று, உள்ளே திடீரென அமைதி தேடல் தொடங்கும். நாய்ஸ், கிரவுட், காசிப் இது எல்லாமே கஷ்டமாகத்து தோன்றும். மனசு சைலண்ட் தேடும். இது பாபாஜி பிரசன்ஸ் தொடங்கிய அறிகுறி. ரெண்டு, பக்தர்கள், குரு, தியானம் போன்ற வீடியோக்கள் தானாகவே ஃபீட்ல வரும். நீங்க சர்ச் பண்ணாமலே அந்த கண்டென்ட் உங்களை தேடி வரும். யூனிவர்ஸ் உங்களை கைட் பண்ணுற சிக்னல். மூன்று, நீங்கள் வேகமாக நெகட்டிவ் பீப்புளை அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பீர்கள். மைண்ட் ரிஜெக்ட் செய்ய ஆரம்பிக்கும். Anger, ego, gossip automatically far ஆகிவிடும். This is soul purification. Four, Babaji பெயர், படம், ஸ்டோரி எங்கு போனாலும் எதிரில் தோன்றும். புக், ஸ்டிக்கர், வீடியோ, போஸ்ட், அதே பெயர் மீண்டும் மீண்டும் ரிப்பீட் ஆகும். பாபாஜிஸ் காலிங் கார்டு. ஐந்து, திடீரென வாழ்க்கையை ரிசெட் செய்யணும் போல ஃபீல் ஆகும். புதிய பாதை, புதிய சிந்தனை, புதிய வாழ்க்கை. This is divine touch. ஏழு, அதிசயமான கோயின்சிடென்ஸ். சரியான நேரத்துல சரியான கைடன்ஸ் வரும். நீங்க கன்ஃபியூஸ் ஆகும்போது ஒரு மெசேஜ், ஒரு வீடியோ, ஒரு பர்சன் வந்து ஆன்சர் கொடுக்கும். Babaji's silent guidance. Last word, பாபாஜியின் presence லவுடா இருக்காது, ஆனால் பவர்ஃபுல்லா இருக்கும். இந்த அழைப்பு கிடைத்தவர்களின் வாழ்க்கை ஒருபோதும் பழைய மாதிரி இருக்காது. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமஹ.